பலஸ்தீனத்துல நடக்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகிறது. அவர்கள் எதற்கு முகம் கொடுக்கின்றார்கள்? எது அவர்களை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது? முகமது அல் துர்ரா உடைய காட்சிகள் இருபது ஆண்டுகளாக தாயிட்டது கண் முன்னால் அகல மறுக்கிறது. முகமது அல் துர்ராவை கொன்ற பிறகு பதினேழாயிரம் கொண்டு குழந்தைகளை இந்த ஓராண்டில் கொன்றளித்திருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளுக்கு தெரியும், நாம் ஷஹீதாகி விடுவோம் என்று அந்த குழந்தைகளுக்கு தெரியும். அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். ரஷா என்று சொல்லக்கூடிய ஒரு பத்து வயது சிறுமி உயில் எழுதுறார். நான் உயிர் தியாகி ஆகிவிட்டால், தான் இறைவனுடைய பாதையிலே மரணித்து விட்டால், இது எனக்கான உயில், எனக்காக நீங்கள் அழ வேண்டாம், ஏனென்றால் உங்கள் அழுகை எனக்கு வலி தருகிறது. என் உடைகளை தேவையுடையவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். என் பொருட்களை ரஹாஃப், சாரா, ஜூடி, லானா, பதூல் ஆகியோருக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். என்னுடைய மணிகளை அகமதுக்கும் ரஹஃபுக்கும் கொடுத்து விடுங்கள். எனது மாதாந்திரத்தை ஐம்பது செகல்களில் இருபத்தைந்தை ரஹவிற்கும் இருபத்தைந்தை அகமதுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். என்னுடைய கதை புத்தகங்களையும் பாட புத்தகங்களையும் ரஹபிற்கும் விளையாட்டு சாமான்களை பதுலிற்கும் நீங்கள் கொடுத்து விடுங்கள். என் சகோதரன் அகமதை திட்ட வேண்டாம். தயவு செய்து என்னுடைய இந்த விருப்பங்களை நிறைவேற்றுங்கள். இடிபாடுகளுக்குள் சிக்கி கிடக்கின்ற பத்து வயது குழந்தைகளுக்குள்ளான மனநிலை என்னவாக இருக்கிறது? எத்தனை எத்தனை இந்த பலஸ்தீன கசாவிலே புதையுண்டு போன அந்த குழந்தைகளுடைய ஒரு சடலங்களுக்கு மத்தியிலே எத்தனை உயிர்கள் புதைந்திருக்கின்றன தெரியவில்லை. இந்த குழந்தைகளுடைய நம்பிக்கை என்னவாக இருந்திருக்கிறது? ஆனால் தன் அன்பு சகோதரன் அகமதிற்கு இருபத்தைந்து செகல்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உயிரளித்து வைத்திருந்தார். கடந்த வாரம் நடந்த அந்த குண்டு வீச்சிலே ரஷாவுடன் சேர்ந்து அகமதும் சஹீதாகிவிட்டான்.